அவன் ஃபோட்டோ பார்த்ததுல ஒரு விஷயம், உன்னை விட சின்னவன்ல வயசுல. ம், இன்னொரு விஷயம், அவன் ரொம்ப விளையாட்டு பிள்ளையா இருக்கான். அவன் பொறுப்பாக பார்த்துப்பான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. இதே அவ திருமணம் ஆயிட்டு அங்கே போய் இருந்தா கூட ஓகே, சட்டப்படி ஒரு ஹோல்டு இருக்குமே தவிர திருமணம் ஆகி இந்த மாதிரி பொறுப்பு இல்லாமல் விட்டுட்டு போகிற நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணாமல் இப்படி குழந்தை பெற்றுட்டு வந்துட்டான்னு யாரும் சொல்ல போகிறதில்ல.
ம் ஆமாம், மேரேஜ் ஆனது.
அது ஒன்று தான் இல்லையா? அந்த ஒன்று தான், அந்த ஒன் ஒரு தவறுக்காக தான் இவ்வளோ பாடுபடுறீங்க. அவன் வந்து பார்த்துட்டு போனா கூட பரவாயில்லன்னா, ஆனால் அதுக்கப்புறம் எப்படி அவ வாழ போறா? அது ஒன்று இருக்குல்ல, அதுக்கு தான் நம்ம வழி பார்க்கணும். நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, அந்த பையனை யார் பார்த்தாலும் யாருக்கு தெரிஞ்சாலும் தயவு செஞ்சு உஷாரா இருங்க. இந்த பையன் இன்னும் எத்தனையோ பெண்களை ஏமாத்தலாம். ஃபேஸ்புக்கில், சோஷியல் மீடியாவில், இன்ஸ்டால எல்லாம் வந்து இந்த பையனை கவனிச்சுக்குங்க, ஜாகிரதையா இருங்க. அவ்வளோதான் நான் சொல்வேன்.